Bigg Boss Tamil nine போட்டியாளர்கள் இவங்க தானா? கசிந்த தகவல். அப்போ இந்த முறை பெரிய சம்பவமே இருக்குங்க. ஏன்னா விஜய் டிவியில ஒளிபரப்பாக உள்ள Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சி அக்டோபர் மாதத்துல தொடங்கும்னு இந்த நிகழ்ச்சியுடைய இயக்குனர் அதே மாதிரி நிர்வாகிகள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த நிகழ்ச்சியில சில போட்டியாளர்கள் கலந்துக்க வாய்ப்பு இருக்குன்னும் தகவல்கள் பரவி வந்துட்டு இருக்கு. குறிப்பா பக்கத்து வீட்டு சண்டை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துட்டே அந்த சண்டையை பார்க்கறதுக்கு பிக் பாஸ் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி சண்டை, சலசலப்பு, ஒருத்தரை கலாய்ச்சி சந்தோஷப்படுற எல்லா விஷயங்களும் இந்த சீசன்ல இருக்கும். இது வரைக்கும் எட்டு சீசன் முடிஞ்சிருக்கு. ஆரம்பத்துல இருந்து எட்டாவது சீசன் வரைக்குமே நிறைய கான்ட்ரவர்சிஸ் வந்துச்சு. ஏழு சீசன்களுக்கு கமல் அவர்கள் ஹோஸ்ட் பண்ணாங்க. எட்டாவது சீசனுக்கு விஜய் சேதுபதி, ஒன்பதாவது சீசனுக்கும் அவர்தான் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா குறிப்பிட்டு சொல்லணும்னா சீசன் நைன் நிகழ்ச்சி யார் யாரெல்லாம் போட்டியாளரா இருப்பாங்கன்றது அதிகாரப்பூர்வமான பட்டியல் இன்னும் வெளியில வரல. இருந்தாலும் சில பிரபலங்களுடைய பெயர்கள் அடிபட்டு வந்துட்டு இருக்கு. அதுல Cooku with Comali season six நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கக்கூடிய உமைர் லத்தீஃப், சவானா, அதுக்கடுத்து விஜே பார்வதி, அமிர்தா ஸ்ரீனிவாசன், ஆஷிதா அசோக், பாலசரவணன், பாக்கியலட்சுமி சீரியல்ல நேகா ரமேஷ், அதுக்கடுத்து சதீஷ் கிருஷ்ணன், வினோத் பாபு, புவியரசு, இந்த மாதிரி நிறைய பெயர்கள் அடிபடுது. நடிகை ஃபரீனா அசாத், அதே மாதிரி நடிகை பூனம் பாஜ்வா வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்றாங்க. சில சமயம் சில இன்டர்வியூஸ்ல பாத்தீங்கன்னா சிலரோட பேர் அடிபடும். அதுல போன சீசன்ல இருந்தே வினோத் பாபு உடைய பெயர் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல அவரு தென்றல் வந்து என்னை தொடும் சீரியல்ல நடிச்சிட்டு இருந்தாங்க, அதனால வரலன்ற மாதிரி சொல்லப்பட்டது. சோ இப்போ எட்டாவது நிகழ்ச்சியில கலந்து கொள்ள முடியாதவங்க கூட ஒன்பதாவது நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொருத்தருடைய திறமைகளும் இதுல வெளிப்படுது, அவங்க ரியல் கேரக்டர் வெளிப்படுதுன்னு சொல்றதை தாண்டி நாம அப்படி விமர்சனம் பண்றோம். ஸோ உங்களுக்கு பிக் பாஸ்ல பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாராவது இருக்காங்க இந்த எட்டு சீசன்லனா அவங்கள கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அடுத்தடுத்த அப்டேட்ல வரும். அண்ட் மறக்காம சென்சிபிளான கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து நம்மளோட அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இடம்பெறும். நன்றி.